இது வந்து சரி, இது வந்து தப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப்ல வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. எதுக்கு இதை சொல்றாங்க அப்படின்னா, ஏன் அவங்க சொல்றாங்க அப்படின்னாலும் ஒரே ஒரு காரணம் தான். அவங்களோட வாழ்க்கையில இது சரியா இருந்திருக்கும், இது தப்பா இருந்திருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்றாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து என்ன அப்படின்னா, ஒரு வீதியில வந்து என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு நைட்டு 10 மணிக்கு நீட்டாக ஃபேண்ட் ஷர்ட் போட்டு, நல்லா போல்டெயில் போட்டு, லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு, ஒரு ஹேண்ட்பேக்கோட போயிட்டு ஒரு 10 மணிக்கு ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து ஒரு 11 மணி போல நின்றாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேற ஒரு ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்கவுங்க வந்து யோசிப்பாங்க. இதே கரெக்டான ஒரு பொண்ணு இப்போ படிச்சுட்டு இருந்தவங்களா இல்லை ஐடி ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களா என்ன டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நைட் டியூட்டி இருக்கு போல, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா IT job வந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவாங்க கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையில வந்து இது சரி அப்படின்னு சொல்றது வந்து நம்ம வந்து சரியா, நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி இது வந்து தப்பு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு கிடையாது. எல்லாமே அவங்கவுங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பேசுறாங்க. அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மனசாட்சிப்படி சரின்னு தோணுச்சுன்னா நீங்க சூப்பரா பண்ணுங்க, தப்புன்னு தோணுச்சுன்னா அதை விட்டு வெளியில வந்துருங்க. ஓகேவா? ஸோ அடுத்தவங்களுக்காக என்னைக்குமே வாழாதீங்க. உங்களோட டிசிஷனை அடுத்தவங்கள எடுக்க வைக்கவே விடாதீங்க. ஓகே.